எங்க குலதெய்வம் தான் அவருக்கும் குலதெய்வம். அவருக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. எங்களுக்கு இருக்கக்கூடிய அதே பிரச்சனை தான் அவருக்கும் இருக்கு.
சில பொதுப்படையான பிரச்சனைகளுக்கு
நீங்க நிறைய பேருக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்றீங்க. ஏதாவது ஒரு தவறாக அந்த பரிகாரத்தை செய்திருந்தா அது நடக்கிறது நீங்க சொன்ன மாதிரியான மாற்றங்கள் வருமா? ம்.
போங்கன்னு சொல்லி ஒரு பரிகாரம் எடுத்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நான் பரிகாரம் சொன்னேன் 48 டேஸ் முடிஞ்சு பண்ணிட்டோம் மேடம், இன்னும் காரியம் நடக்கலன்னு கேட்குறவங்க இருக்காங்க.
ம். நடக்கலையே. என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் வருகிற போதெல்லாம் இந்த பிரசன்ன ஜோதிடத்தை நாடலாம்?
படிப்பு, வெளிநாடு போகிறது தாமதமாகிறது, இல்லை உத்தியோகத்தில் வந்து ப்ரமோஷன் எப்போ கிடைக்கும், இந்த ஜாதகத்தை பார்த்து பிரசன்னம் போட்டோம்னா அந்த காந்தர்வ விவாகம், அந்த is love மேரேஜா அரேஞ்சு மேரேஜான்னு சொல்லலாம்.
ம். ம். ஓ!
அவங்களுக்கு பெரிய குடும்பம்.
புரியுது, புரியுது.
அந்த 4 அண்ணன் தம்பியும் அந்த ஃபேக்ட்ரியை நம்பி தான் இருந்தாங்க. அந்த மாதிரி பார்ட்னர் பண்ணதான் 4 பேருடைய குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடுது.
ம். தெருவுக்கு வந்துருச்சு. ம்.
அந்த கோவிலில் நீங்கள் 4 பேர் அண்ணன் தம்பிங்க, உங்களால் முடிஞ்ச வேலையை பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
ம். வீட்டுல எப்ப பாரு ஒரு ஒரு அமைதி இல்லாத ஒரு தன்மை இருக்கு. சண்டை சச்சரவு இல்லைன்னா ஏதோ ஒரு குழப்பம். அதுக்கு என்ன மாதிரியான வீட்டுல வழிபாடுகள்னா என்ன பண்ணலாம்?
ஒரு அரளிப்பூ மாலை.
Sakthi vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பிரசன்ன ஜோதிடம் குறித்து பல்வேறு அற்புதமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக காமாட்சி உபாசகி திருமதி Dr. Geetu Watts அவர்கள் மீண்டும் நம்மளோட ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கும் பிரசன்ன ஜோதிடம் குறித்தும் பொதுவாக நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் பரிகாரங்கள் குறித்தும் நம்மளோட உரையாட இருக்காங்க. முதல்ல நாம அவங்கள வரவேற்கலாம். மேடம் வணக்கம். மேடம்.
வணக்கம்.
மேடம், போன வீடியோ ரொம்ப அருமையா போயிருக்கு. நிறைய ரீடர்ஸ் வந்து அதை பார்த்துட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் உங்களோட நம்பர்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்க லைஃப்ல நடந்த விஷயங்களை அதோட அவங்க கோரிலேட் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க மறுபடியும் எங்களோட வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
மேடம், நம்ம குலதெய்வம் பத்தி போன தடவை பேசினோம். அது தொடர்பாகவே இன்னும் கூட 2-3 கேள்விகள் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அன்பர்கள் நமக்கு சொன்னாங்க. குலதெய்வம் ஒரே குலதெய்வம், பிரச்சனையும் ஒரே பிரச்சனை. இப்ப எங்க ஊரு தான், எங்க ஊர்ல இருக்கிறவருக்கே வந்து எங்க குலதெய்வம் தான் அவருக்கும் குலதெய்வம். அவருக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. எங்களுக்கு இருக்கக்கூடிய அதே பிரச்சனை தான் அவருக்கும் இருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட வரேன், பிரசன்ன ஜோதிடம் மூலம் அதுக்கு தீர்வு தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அவரும் அதே பிரச்சனைக்கு அதே தீர்வை கடைபிடித்தால் போதுமா?
ரொம்ப நல்ல கேள்வி.
ம்.
வந்து சில பொதுப்படையான பிரச்சனைகளுக்கு அது சரிப்பட்டு வரும்.
ம். ஓகே.
ஏன்னா திருப்பி நான் சொல்கிறது குலதெய்வம் ஒரு அம்மா போல தான்.
ம்.
4 குழந்தைங்களுக்கா பசின்னு சொல்லி வந்தால் அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோமோ அம்மா என்ன கொடுக்குறாங்களோ 4 குழந்தைங்க அதே தான்.
ம். ம்.
ஆனால் சம்டேஸ் வந்து ஒரு குழந்தைக்கு பிடிச்சது பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு கிளைண்ட் என்கிட்ட வந்தாங்க.
ம்.
அவங்க குழந்தை 16 வயசாயும் புஷ்பவதி ஆகலை அன்னிட்டு வந்தாங்க.
ம். ஓ! சரி. ம்.
அவங்களுக்கு குலதெய்வம் வந்து கன்னியம்மன்.
ஓ!
ஸோ கன்னியம்மன் குலதெய்வன் வர்றப்போ பிரசன்னம் போட்டு பார்க்குறப்போ அவங்க வந்து புட்டு வந்து பெரிய மனுஷனாக தானே சுற்றுவாங்க.
ம். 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 ஆமா.
ஆனால் குலதெய்வத்துக்கு புட்டு விநியோகம் பண்ணுற மாதிரி பக்தர்களுக்கு குலதெய்வ கோவிலுக்கு போய் அந்த அம்மா கைப்பட புட்டு விநியோகம் பண்ணுற மாதிரி பார்த்தேன்.
ம். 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 ம்.
அதை பற்றி கேட்குறப்போ அவங்க எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்ட்டு சொல்லி ஒரு அரை மணி நேரம் பேசின பிறகு அவங்க கூட அத்தை வந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ ஒரு வாட்டி எங்கள் குலதெய்வத்துக்கு இந்த குழந்தையோடைய பர்த்டே அன்னைக்கு போனோம்.
ஓ!
அப்போ எங்கள் பூஜாரி வந்து இந்த பொண்ணு கையால் புட்டு வந்து பிரசாதமாக கொண்டு வந்து இந்த பொண்ணு கையால் கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம். புட்டு குடுங்க. அந்த மாரி பிரசாதம் போட்டு குடுக்குற மாரி. ம்.
நாங்கள் அதை செய்யலைன்னு பாருங்க. இப்போ வந்து அவங்க குலதெய்வம் பின்கூடி வரக்கூடிய பிரச்சனைக்கு முன்னாடியே ஒரு பூஜாரி மூலியமா சொன்னாங்க.
ஓ! ம். முன்கூட்டியே சொல்லியிருக்கு. ஆ. தெரிவிச்சிருக்கு. ஆ, ஆ.
ஸோ நான் என்ன சொன்னேன், இப்போ அதுதான் காட்டுறதுனால நீங்கள் ஒரு முறை போயிட்டு அந்த பரிகாரம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா ஆகலைன்னா 3 மாதம் கழித்து வந்து என்னை பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன்.
ம். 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 ம்.
அவங்களும் அந்த பரிகாரம் பண்ணாங்க.
ம்.
ஒரு 1.5 month annual exam முடிஞ்ச கையோட அந்த குழந்தை புஷ்பவதி.
ஓ! ம்.
இப்போ இந்த பரிகாரம் அந்த கன்னியம்மன் குலதெய்வம் இருக்கிறவங்களுக்கு எடுபடும்.
ம். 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 ஓ!
ஏன்னா இது பொதுப்படையான பலன்.
Okay, okay. புரியுது.
எங்கேயோ கிராமத்துல இருப்பாங்க, அந்த ஊர் கிராமத்துடைய கன்னியம்மன் அவங்களுக்கு குலதெய்வமா இருக்கும்.
ம். ம்.
ஆனா எல்லாருக்குமே இது சரிப்படும்.
ம். ம்.
இந்த மாதிரி பொதுப்படையான பலிதங்கள் வந்து நாங்களே சொல்றது உண்டு.
ம். ம்.
இதுதான் பரிகாரம் வருது உங்க ரிலேஷன்ல உங்க குலத்துக்காரங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தா நீங்க இதை சொல்லலாம் அன்னிட்டு சொல்றது உண்டு.
ம். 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 அம். ம். ஓ! Okay, okay, okay. நல்லா பாருங்க, குலதெய்வம் வந்து எந்த மாதிரி வந்து பேசியிருக்கு, உங்களோட நேரடியாவே பேசியிருக்கு. ஆனா அவங்களுக்கு தெரியல.
தெரியல.
நீங்க வழிகாட்டுனதன் மூலம் அவங்களுக்கு வந்து அந்த பாக்கியம் திரும்ப கிடைச்சிருச்சு அவங்களுக்கு.
அதை என்ன வழிகாட்டுறதுன்னு சொல்றதுக்குன்னாலும் அவங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு என்ன அவங்க குலதெய்வம் உபயோகப்படுத்திட்டுன்னு சொல்லிக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து 16 வயசு ஆயிடுது.
ம்.
யாருக்கானாலும் ஒரு பாரம் தான் ஒரு பேரண்ட்ஸுக்கு.
ம். ம். ம்.
ஒரு பெண் குழந்தை வந்து புஷ்பவதி ஆகலைன்னா பாரம் தான்.
ஆமா, ஆமா. ஆமா. நீங்க குலதெய்வம் தெரிஞ்சு சொல்லிர்றீங்க. கண்டுபிடிச்சும் சொல்றீங்க. இதுதான் குலதெய்வம் அப்படின்னுட்டு. எல்லா குலதெய்வத்தையும் உடனே கண்டுபிடிச்சிட முடியுமா? அதுல ரொம்ப இல்ல ஒரு சில குலதெய்வம்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அந்த மாதிரி சிரமப்பட்ட அனுபவம் ஏதாவது உண்டா? என்ன குலதெய்வத்துக்கு அந்த மாதிரியான ஒரு கஷ்டம் உங்களுக்கு இருந்தது?
குலதெய்வமே கண்டுபிடிக்க முடியலன்ட்டு சொல்லி அனுப்பின கிளைண்ட்ஸும் உண்டு.
ஓ!
ஏன்னா அதுக்கு நான் தகுந்த ஆள் கிடையாதுன்றது இருக்கலாம். அவங்களுக்கு குலதெய்வமே தெரியாதுன்றது இல்லை.
ம்.
அந்த நேரம் தன் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு சக்தி இல்லை.
ம். ம்.
வேற ஒருத்தர் யாராவது மறுநாளே கூட இன்னொருத்தர்கிட்ட போறப்ப சொல்லலாம்.
ம்.
அந்த மாதிரிலாம் நடந்தோன்னு. ஆனால் ரொம்ப சேலஞ்சாக எனக்கு நடந்தது வந்து
ம்.
அவங்க புதுக்கோட்டைக்காரங்க. புதுக்கோட்டையிலேருந்து வந்து எங்களுக்கு குலதெய்வம் தெரியலை, ஆனால் நாங்கள் இப்போ வந்து ரொம்ப வருஷமாக புதுக்கோட்டையில் இருக்கிறதுனால புவனேஸ்வரி வந்து வழிபட்டுன்னு இருக்கோம்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அவங்க குலதெய்வம்ட்டு பார்க்கணும்னு சொல்லி சொன்ன உடனே போட்டு பார்த்தா ஒரு மணல் மேடு தெரியறது, தாழம்பூ காடு தெரியறது, ஒரு சிந்தூரம் பூசினா ஒரு பெரிய கல்லாட்டம் தெரியுது.
ம். ம். ஓ! ம்.
சரி, நான் இப்போ வந்து எனக்கு வந்து என்ன சிந்தூரம் பூசின முகம்னாவே அனுமார் தான்.
ஆமா.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு அனுமான் இல்லை மேடம், எங்களுக்கு பெண் தெய்வம் சொல்கிறாங்க, பெண் தெய்வம் சொல்கிறாங்கன்னு சொல்லி நின்றுங்க.
ஓ!
சரின்னு திருப்பி திருப்பி பார்த்தா அதுவே தான் காட்டி நின்றுது.
ம்.
தெரியல எனக்கு அது அந்த கல் வந்து பெண்ணா ஆனா காட்டி கொடுக்க மாட்டேன்னு நான் அவங்கள என்ன தெரியலன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
ஆனால் எனக்குள்ள உறுத்தல் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா அதெல்லாம் நான் பிகினர் ஸ்டேஜ் 2001 2002 பார்த்தது.
ஓகே.
அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கிடையாது, ஜஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்.
ம். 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 ம்.
அவங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டேன், தெரியலம்மா இதுதான் காட்டுறதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
எதர்ச்சியாக ஒரு மலேசியா கிளைண்ட்டுக்கு அவங்களோட நான் ராமேஸ்வரத்துக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சது.
ஓகே.
அப்போ அங்கே வந்த கைடு வந்து, மேடம் எங்கள் நம்பு நாயக்கின்னு ஒரு அம்மன் இருக்காங்க, அந்த நம்பு நாயக்கி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதுவும் பார்த்துடலாமான்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ஆ. ம். ம்.
அங்கே போய் பார்க்குறப்ப தான் எனக்கு உடம்பே இன்னைக்கு கூஸ்பம்ஸ் ஆறுது.
<laughs> ம்.
நான் பார்த்த அம்மனுடைய மூஞ்சி அங்கே இருக்கு, கண்ணும் பொட்டெல்லாம் இல்லாத இருந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு பின்னாடி தான் தாழம்பூ காடு இருக்கு.
ஓ! ம். ஓ!
மணல்ல தான் நடந்து போனோம். கோவில் என்ட்ரன்ஸ் வரைக்கும் மணல் தான்.
ம். ம். ம்.
2002ல கோவில் என்ட்ரன்ஸ் வரைக்கும் கடலுடைய மணல் தான்.
ம். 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 புரியுது.
அப்போ நான் ஒரு பூஜாரியை கேட்குறப்போ நிறைய பேர் வந்து மதுரை, புதுக்கோட்டை, மலேசியா, வெளிநாட்டுலலாம் இந்த அம்மாவுக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்கம்மா ஆன்னு சொல்கிறப்போ எனக்கு ஒரு பழக்கம், ஒரு குலதெய்வம் என்னால் தெரியலன்னா அந்த கிளைண்ட்டோட நான் டச்சில் இருப்பேன்.
ஓ! ம். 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 ம்.
நாளைக்கு என்னைக்கான ஃப்யூச்சரில் தெரிஞ்சால் நம்ம சொல்லலான்னுட்டு.
ம். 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 ம்.
சரி, நான் போய் பார்க்குறப்ப இதுவாக இருக்குமோ சொல்லிட்டு அவங்க வந்து திருப்பி வர சொல்லி அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி கேட்டேன்.
ஓகே. ம். ம்.
அவங்களுடைய தாத்தாவை பற்றி, பாட்டனை பற்றி எல்லாம் கேட்குறப்போ பாட்டனுடைய அப்பா எல்லாம் ராமேஸ்வரத்தில் தான் மீனவ வம்சத்தில் பிறந்தவங்களாம் இருந்தாங்க.
ம். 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 ஓ! Okay, okay, okay.
இப்போ பசங்க நல்லா படித்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயராக இருக்கிறப்போ என்கிட்ட வரப்போ நான் ஒரு சின்ன தவறுதல் செஞ்சேன்.
ம்.
என்னென்னா அவங்கள அந்த மாதிரி எதுவும் நான் நினச்சி பார்க்கல.
ம். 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 ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயர் புதுக்கோட்டையில் நாங்கள் 2-3 ஜெனரேஷன் இருக்கிறேன்னு அந்த வட்டத்துக்குள்ளே தான் பார்த்தது நான் பண்ண தப்பு.
ஆ புரியுது. எங்க இருக்கு. ம். ம். ம்.
அப்புறம் பார்த்தா அவங்க தாத்தாக்கு ராமேஸ்வரம் தான் பூர்வீகன்றப்போ 100% இதுதான் உங்களுடைய குலதெய்வம், மற்றதை நீங்கள் போய் அங்கே பூஜாரியை கேட்டுக்கோங்கன்னு அங்கே பூஜாரி வந்து இவங்க வம்சாவரியெல்லாம் எடுத்து கேட்குறப்போ அவங்க ஆமாம் உங்களுக்கு இதுதான் குலதெய்வம் சொல்லி சொன்னது.
ம். அப்படின்னு சொல்லிட்டீங்க. ம். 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 சொல்லிட்டாங்க. ம். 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 ம்.
அவங்க சந்தோஷமானாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி, ஆமாம் மேடம் இதுதான் எங்களுடைய குலதெய்வம்.
ம். ம். ம்.
இது வந்து எனக்கு ரொம்ப சேலஞ்சாக இருந்தது.
ம். ம். ம்.
தெரியலன்னு சொல்லி தள்ளி வைக்கவும் முடியலை, ஏன்னா எப்படி தெரியப்படுத்துறதுன்னு தெரியல.
ஆமா. ம். ம்.
அதாவது குலதெய்வம் முடிவு பண்ணிட்டோன்னா தன்னை தெரியப்படுத்திக்கிறது யாரையானாலும் கருவியா உபயோகப்படுத்தி தன் வெளியில வந்துடும்.
ம். ஓ! Super, super, super. Nambunayaki Amman கோயில்ல அந்த இதெல்லாம் அரைச்சு, மஞ்சள் எல்லாம் அரைச்சு பூசுற வழக்கமெல்லாம் உண்டு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப அற்புதமான கோவில் அது. நீங்க நிறைய பேருக்கு நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்றீங்க. பரிகாரம் செய்யறாங்க. செய்யறப்போ ஏதோ ஒண்ணு தவறுதெல்லாம் செய்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்க எப்படியும் கூட இருந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்க எப்படி பண்றாங்க, என்ன ஏதுன்னு. அவங்க சொல்லுவாங்க, நாங்க பண்ணிட்டோம், பரிகாரம் எல்லாம் கரெக்டா பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறாக அந்த பரிகாரத்தை செய்திருந்தா அது நடக்கிறது நீங்க சொன்ன மாதிரியான மாற்றங்கள் வருமா? இல்ல தவறா பரிகாரம் செய்ததுனால அவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய அந்த பலன் கிடைக்காம போகுமா? அப்படி ஆயிடுச்சுன்னா அதை எப்படி சரி பண்றது?
இப்ப வந்து பரிகாரம் எடுத்து சொல்றோம்னா ஒரு டெடிகேஷனோட செய்யணும்.
ம். ம்.
ஏதோ ஒரு சூழ்நிலைனால ஊருக்கு போகிறோம், தீட்டு வந்துடுது. இப்போ ஒருத்தருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 48 நாள் போங்கன்னு சொல்லி ஒரு பரிகாரம் எடுத்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அவங்களுடைய நேச்சராகவே ஒரு தீட்டு வந்துடுறது, போக முடியல, தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
உத்தியோக நிமித்தமாக வெளியூருக்கு போக வேண்டியது தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் ஒரு நெக்லிஜேஷன் ஆனால் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி வந்ததுன்னா அது கடவுள் ஒன்றும் தண்டிக்காது, உங்களுடைய கோரிக்கை இன்னும் தள்ளி போடப்படும்.
ம். பார்த்துக்கலாம். ஆ. ம். ம். ஓ! ஓகே.
இப்போ 48 நாள் ஆகி 20 நாள் நிறைய பேர் சொல்லுது, மேடம் 28 டேஸ் போனேன் மேடம், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தடை வந்ததுன்னா அது தடை இல்லை, மன சோம்பல்.
புரியுது. ம். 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 ம்.
28 நாளாக போயின்னு இருக்கிறோம், நடக்கலை, இதுக்கப்புறம் எதுக்கு போகிறது ஒரு மனசும்.
கரெக்ட்.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, அது தப்பு.
ம். ம்.
48 நாள் முடிச்சு ஒரு கால் மண்டலம் வெயிட் பண்ண.
ம்.
இன்னைக்கு பரிகாரம் பண்ணி உடனே ரிசல்ட் கேட்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நான் பரிகாரம் சொன்னேன் 48 டேஸ்ல முடிஞ்சு பண்ணிட்டேன் மேடம், இன்னும் காரியம் நடக்கலன்னு கேட்குறவங்க இருக்காங்க.
ம். ம். நடக்கலையே. <laughs> அ.
முழுசா பண்ணிட்டு காரியத்தை அனுபவிச்சவங்களும் இருக்காங்க.
ம். இருக்காங்க.
அது எனக்கு எப்படி தெரிய வரும்னா, திருப்பி ஏதான ஒரு பிரச்சனைன்னு அவங்க என்னை தேடி வர்றப்போ தான் அவங்களுக்கு அதை நடந்திருக்கு, அதனால தான் அவங்க ரெண்டாவது பிரச்சனைக்கு தேடி வராங்கன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம். வராங்க. ம். ம். ம்.
சில பேர் வந்து ஃபோன் பண்ணி உடனே சொன்னாங்க, இல்லை நான் போனேன், நான் பண்ணிட்டேன், கரெக்டாக பண்ணிட்டேன், இன்னும் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கிடைக்கும்னு சொன்னேன்.
ம். ம்.
இருக்காங்க, இப்படி பொறுமையாக வெயிட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, பொறுமையாக இருந்து பாதியிலேயே விட்டுறவங்க இருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி விடக்கூடாது.
ம். ம்.
ரொம்ப டிசிப்ளின் முக்கியம். யார் எது எடுத்து கொடுத்தாலும் அது ஒழுங்குமுறையாக செய்யணும்.
ரொம்ப முக்கியம். செய்யணும். ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பிரசன்னம் பார்க்கலாம் அப்படின்னு ஏதாவது குறிப்புகள் இருக்கா? என்னென்ன மாதிரியான சிக்கல்கள் வருகிற போதெல்லாம் இந்த பிரசன்ன ஜோதிடத்தை நாடலாம்?
இப்போ வந்து பிரசன்ன ஜோதிடம் முன்ன எங்கள் குருநாதர் கிட்ட வரப்போ குலதெய்வத்தை பற்றியும் ரொம்ப உடம்பு சரியில்லை, பெட்டடாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது தீர்வு உண்டான்னு கேட்கறதுக்கும், நிலம் வாங்குறதுக்கு ஏதுவாக இருக்கான்னு கேட்கறதுக்கும் இருந்தது.
ம். ம்.
இப்போ எல்லாத்துக்குமே வராங்க. அதுவும் ஸ்பெஷல்லி மேடம் எங்களுக்கு குலதெய்வம் தெரியும், ஆனால் எங்கள் வீட்டில் பெண் தெய்வம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் நிச்சயமாக அந்த காலத்தில் எல்லா வீட்லேயும் ஒரு பெண் தெய்வமும் உண்டு, ஆண் தெய்வமும் உண்டு.
ம்.
பெண் தெய்வம் வந்து இந்த குழந்தைங்களுக்கு அம்மா வாக்காத இருக்கிறதுக்கோசரம் வீட்டில் இருக்க பெரியவங்க பாட்டிங்க அவங்கெல்லாம் வழிபட்டது உண்டு. ஸோ பெண் தெய்வம் தேடி வர்றவங்க உண்டு, கல்யாணத்துக்கு வர்றவங்க உண்டு, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிடுத்து ரெண்டாவது கல்யாணத்துக்கு வர்றது உண்டு.
ம்.
அதே மாதிரி வந்து படிப்பு, வெளிநாடு போகிறது தாமதமாகிறது, இல்லை உத்தியோகத்தில் வந்து ப்ரமோஷன் எப்போ கிடைக்கும், எல்லா விஷயத்துக்கு தான் வராங்க, எல்லாத்துக்கும் வராங்க.
ம். எல்லாத்துக்கும் வர்றாங்க. Okay, okay. இந்த திருமணம் பத்தி சொன்னீங்க இல்லையா? இப்ப திருமணம்ங்கிறதுல பிரசன்ன ஜோதிடத்தின் மூலம் என்ன தெரிஞ்சுக்க முடியும்? இப்ப ஏன்னா நம்ம பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றோம். ஒரு சிலர் வந்து நல்லா வாழ்றாங்க, ஒரு சிலர் வந்து வாழ்றது இல்ல. இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம பிரசன்னம் மூலம் தெரிஞ்சுக்க முடியுமா? இல்ல பிரசன்னம் மூலம் இதை தான் தெரிஞ்சுக்க முடியும் திருமண விஷயத்துல அப்படின்னு இருக்கா?
இப்போ வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்னு சொல்லி கேட்குறப்போ, கல்யாணம் வயசு வந்துடுச்சு, நாங்கள் ஜாதகம் எடுக்கணும்னு நினைக்கிறோம் எப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அந்த ஜாதகத்தை பார்த்து பிரசன்னம் போட்டோம்னா அந்த காந்தர்வ விவாகம், that is love மேரேஜா அரேஞ்சு மேரேஜான்னு சொல்லலாம், அது சொல்லிடலாம்.
ம். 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 ஓ! சொல்லிடலாம். ஓகே. ம்.
ஆனால் அவங்க சேர்ந்து வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களான்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பொறுமை இல்லாத, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத பிரியறவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
ம். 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 புரியுது.
அவங்க கிட்ட போய் நம்ம ஒன்றுமே பேச முடியாது, கிரகங்களே ஸ்தம்பித்து நிற்கிறது.
பேச முடியாது. <laughs>
அதனால நாங்கள் சொல்ல முடியாது.
கரெக்ட்.
பொருத்தம் 10 பொருத்தம் இருக்கிற கல்யாணமே 3வது மாசத்துல இது பண்ணி டைவர்ஸ் லெவலுக்கு போயிடுது.
ம். ம். Okay, okay.
ஒன்றுமே ஒரு சில்லி ரீசன் கேட்க போனால் அப்படி வரப்போ அன்னைக்குன்னு வந்து நான் பொருத்தம் பார்க்கறத விட்டுட்டேன்.
ம். ம், ம், ம்.
ஏன்னா நம்ம பொருத்தம் பார்த்து சொல்லி அவங்க வாழணும்.
ம். ம். ஆமா, ஆமா.
இவங்களுடைய லௌகிக காரணத்தினால பிரியவங்களுக்கு நம்ம எதுக்கு ஜாதகம் பொருத்தம் பார்த்து சொல்லணும்னு பொருத்தம் பார்க்கறது இல்லை.
ஓகே, ஓகே. இப்போ ஒருத்தர் கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு, எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல், அந்த மாதிரி யாராவது வந்து நின்னு இருக்காங்களா? அவருக்கு பரிகாரம் சொல்லி அவர் வாழ்க்கையில நல்லா மேல வந்த மாதிரியான அனுபவங்கள் ஏதாவது இருக்கா வாழ்க்கையில?
இருக்குங்க. ஒருத்தருக்கு வந்து ஏரி காத்த ராமர் குலதெய்வம்.
ம்.
அவர் பெரிய ஃபேக்ட்ரி வச்சிருந்தாரு.
ஓ!
ஒரு கிட்டத்தட்ட 100-130 பேர் வேலை செஞ்சாங்க.
ம்.
ஆல் ஆஃப் சடனாக வித்தின் 7 இயர்ஸ் பார்ட்னர் ஏமாத்திட்டு அவங்க வந்து அடிமட்ட நிலைக்கு வந்துட்டாங்க.
ம். ஓ! ம்.
அவர் வந்து ஒரு இடத்துல அக்கௌண்ட்ஸ் எழுந்து எந்த ஃபங்க்ஷன்ஸுக்கும் போகாத தன்னை குறுக்கி நீட்டு, அவங்களுக்கு பெரிய குடும்பம்.
ம். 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 புரியுது, புரியுது.
அந்த 4 அண்ணன் தம்பிங்க அந்த ஃபேக்ட்ரியை நம்பி தான் இருந்தாங்க. அந்த மாதிரி பார்ட்னர் பண்ணதும் 4 பேருடைய குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடுது.
ம். தெருவுக்கு வந்துருச்சு. ம்.
அவங்க வந்து என்ன பார்க்க வந்தாங்க.
ம்.
அப்போ ஏரி காத்த ராமர் தான் அவங்களுடைய குலதெய்வம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
எனக்கு வந்து குலதெய்வத்தை வந்து குல தெய்வம் கரெக்டு, ஆனால் இடம் தப்புன்னு வருது.
ம். ஓ!
நான் ராமரை காட்டுது, ஏரிக்காத்த ராமர் இருக்கிற கோபுரத்தையோ காட்ட மாட்டேன்றது.
ம்.
அப்போ என்னன்னு அவங்களுடைய பூர்வீகம்லாம் கேட்பாங்க.
ம்.
பூர்வீகம் கேட்டால் தான் நம்ம குலதெய்வத்துக்கு கண்டுபிடிக்க முடியும்.
தெரியும். ம், ம்.
அப்போ கேட்குறப்போ அவங்களுடைய முன்னோர்கள் வந்து திருநெல்வேலியில் இருந்திருக்காங்க.
ம், ம், ம்.
that is 4th generation இருந்திருக்காங்க.
ஓ!
அவங்களுக்கு ராமர் தான் குலதெய்வம்.
சரி.
அப்புறம் பார்த்தா திருநெல்வேலின்னு அவங்க சொல்லி முடித்து அடுத்தது நான் போட்ட உடனே எனக்கு ஒரு ஆத்தங்கரை காட்டுறது, ராமர் காட்டுறது.
ம்.
அது ஏரிக்கரை ராமர் கூட நினச்சிக்கலாம். ஆனால் திருநெல்வேலின்னு சொன்ன உடனே இடது பக்கம் போக கிழக்கால போயின்னு இருக்கிற நதிக்கும் மேற்கால போயின்னு இருக்கிற நதிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம். ம். ஓ!
அதுக்கு பார்த்துன உடனே நான் கேட்டேன், எங்கே இருந்தாங்க எது தெரியுமான்னு. யாரோ எங்கள் தாத்தாவோடைய தாத்தாக்கள்லாம் திருநெல்வேலியில் வாத்தியார் வேலை பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம். இருந்திருக்காங்க. ஓ!
அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடச்சி நாங்கள் மதுரைக்கு வந்தோம்.
ம்.
அப்படியே மைக்ரேன் ஆகி வந்திருக்காங்க. அப்போ வந்து திருநெல்வேலி முழுக்க அந்த சுற்று பக்கத்தில் இருக்க கிராம பேரெல்லாம் போட்டு கேட்குறப்போ ஏரிக்காத்த ராமருக்கும் அந்த திருநெல்வேலியில் சேரன்மாதேவி பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு ராமர் கோவில் இருக்கு.
ம். ம், ம்.
அந்த கோவில் கனெக்ட் ஆகுது.
ஓகே. ம், ம்.
அப்போ அங்கே போய் கேட்டு விசாரிங்கன்னு சொல்கிறப்போ இவங்களுடைய தாத்தாக்காரங்களுக்கு மரியாதை உண்டு அந்த இடத்துல, முதல் மரியாதை.
ம். ம், ம். ம்.
ஏன்னா அவரை தான் பூஜாரி தட்டெடுத்து இது பண்ணது, ராமருக்கு வந்து திருமஞ்சனம் பண்ணது எல்லாமே.
ம். ம்.
இவங்க ஒரு சித்தப்பா வந்து மடப்பள்ளியில நைவேத்தியம் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஓ! சரி.
இதை நான் கண்டுபிடிச்சி அவங்கள அங்கே போக சொன்ன உடனே ஒரு மாதம் அந்த கோவிலில் நீங்கள் 4 பேர் அண்ணன் தம்பிங்க, உங்களால் முடிஞ்ச வேலையை பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
ம். ம். ம்.
சொல்லி அனுப்பிச்சதுல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது.
ஓ!
ஏன்னா அந்த பார்ட்னருடைய பையன் கம்பெனி டேக் ஓவர் பண்ணுறப்போ அவன் கொஞ்சம் நியாயம் தர்மம் பார்க்குற பையனா, அங்கிள் எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா பண்ணது மன்னிச்சுக்கோங்க, திருப்பி நீங்கள் ஜாயின் பண்ணது எனக்கு கைடன்ஸ் பண்ணி கொடுங்க
ம். ம். ஓ! சரி, சரி, சரி. ம். ஓ! ம். Very good. Super.
அன்னிட்டு சொன்னதா அவங்க திருப்பி வந்து சொன்னாங்க.
ம்.
இது நடந்தது 2007.
அற்புதம்.
அவர் வந்து அன்னைக்கே சொன்னாங்க, என்னுடைய நேம் கூட சொல்லலாம் மேடம் சொல்லிட்டு.
ம். ம், ம், ம்.
அவருடைய பேர் கிருஷ்ணமாச்சாரி.
ஓ! சூப்பர்.
அவர் இருந்தது ஏரிக்காத்த ராமர் கோவில்கிட்ட இருக்காங்க.
ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி லைஃப் அகைன் ரீஜென்ரேஷன் மாதிரி கிடைச்சது.
அற்புதம். ம், ம். ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
அப்போ அந்த குலதெய்வத்தை வந்து பொறுத்த வரைக்கும் பொறுத்துட்டு இந்த ஒரு சங்கடம் வந்த உடனே தான் எங்க இருக்குன்னு தன்னை தெரியப்படுத்தி அந்த குழந்தைங்களை வரவேற்றுது.
ம். ம். ம்.
அப்ப அங்க போய் வணங்கினாதான்னா அப்படி கிடையாது.
ஆ.
ஸ்தலத்துக்குன்னு ஒரு மகிமை உண்டு, மூர்த்திக்குன்னு ஒரு மகிமை உண்டு.
மகிமை இருக்கு. ம். ம்.
அந்த ஸ்தலமும் மூர்த்தி சேர்ந்து குலதெய்வத்தை வணங்கினீங்கன்னா நம்ம இழந்ததை மீண்டும் பெறலாம்.
ம். நீங்க யாருடைய கதையை தான் சொல்றீங்க. ஆனா நான் நிஜமா சொல்றேன், இதை பாக்குற நிறைய பேருக்கு உள்ள கனெக்ட் ஆகும். ஏன்னா நான் கூட எங்க வீட்டுல சொல்லிட்டு இருப்பேன், அதே சுவாமி தானே, அங்க இருக்கிற சுவாமி தானே இங்க இருக்கிறாரு. லட்சுமி நரசிம்ம சுவாமி தான் எங்களோட குலதெய்வம். நான் சொல்லுவேன், அதே சுவாமி தானே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே அற்புதமான பழமையான சுவாமி இருக்காரு, இங்க கும்பிடுவோம், இங்க கும்பிட்டுக்குவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு கனெக்ட் ஆகுதோ எனக்கு தெரியல. Very good.
நீங்க சம்டைம்ஸ் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்க முன்னாடியே வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும் தெரியுமா?
ம். ஆமா, ஆமா. ம்.
அது என்னமோ தேஜாவோ என்னமோ சம்திங் சொல்றாங்க, அது நமக்கு தெரியாது.
ஆமா, ஆமா. தேஜாவு தான். ஆமா.
அப்படி வந்து இந்த இடத்துக்கு போனோம்னா லெஃப்ட்ல திரும்பினா ஒரு பொட்டி கடை இருக்குமே, ரைட்ல திரும்பினா ஒரு தென்னை மரம் இருக்குமேன்னு தோணும்.
ம். ம், ம்.
மரத்தோட தான் நம்ம ரொம்ப கனெக்ட் ஆகும். ஏன்னா மரம் தான் பல வருடங்களா இருக்கும்.
ஆமா. ம், ம், ம்.
அப்படி இருக்குன்னாவே அந்த இடத்துக்கும் அந்த கிராமத்துக்கும் நமக்கு ஏதோ தொடர்பு ஏதோ ஜென்மத்துல இருந்திருக்கு.
ம். தொடர்பு இருக்கு. ம், ம், ம்.
அதனாலதான் எண்ணங்கள் தானே சுமந்துண்டு அடுத்த ஜென்மம் எடுக்கிறோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அந்த பசுமையான எண்ணங்கள் வந்து நினைவுபடுத்தும்.
மேம், லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போது நீங்க அற்புதமா ஒரு பரிகாரம் எங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தீங்க. நிறைய பேர் அதை கண்டிப்பா வீட்டுல செய்திருப்பாங்க அவங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு காமனான ப்ராப்ளம்ஸுக்கு என்ன மாதிரி வீட்டிலேயே நம்ம சின்ன சின்ன ரெமெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க வழிகாட்டினா நல்லா இருக்கும். இப்போ வீட்டுல எப்ப பாரு ஒரு அமைதி இல்லாத ஒரு தன்மை இருக்கு, சண்டை சச்சரவு இல்லைன்னா ஏதோ ஒரு குழப்பம் அந்த மாதிரியே இருக்கு. வீட்டுல அமைதி தங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன மாதிரியான வீட்டுல வழிபாடுகள்னா என்ன பண்ணலாம்?
முதல்ல சண்டையும் ஆர்கியூமெண்ட் பண்றதை நிறுத்தணும்.
சரி.
அது நிறுத்த முடியலன்னா கஷ்டம்.
ம். ம்.
அதை நிறுத்துறது ஒரு வழி.
ம்.
இன்னொன்று, செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க முருகருக்கு
ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கும் ஒரு அரளிப்பூ மாலையை படத்துக்கு போட்டு 6 விளக்கு ஏற்றி வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ஓ! ம், ம்.
சஷ்டி கவசம் தெரிஞ்சா சொல்லலாம், இல்லை இதில் யூடியூப்ல போட்டு.
ம். போட்டு விட்டா அது பாட்டு பாடிடும். கூடவே பாடிக்கலாம் நம்மளும். ம்.
அதில் எனக்கு உடன்பாடு இல்லை சார், நம்ம சொன்னால் நல்லா இருக்கும்.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. இல்ல நம்ம கூடவே பாடிக்கலாம்.
ஏன்னா உங்களுக்குள்ள சஷ்டி கவசம் படிக்கிறதுனால உள்ளுக்குள்ள பல அதிர்வுகள் பஞ்ச பிராணங்களுக்கு ஏற்படுறது.
ம். ம். புரியுது, புரியுது. ம்.
பஞ்ச பிராணங்களுக்கு ஏற்படுறது.
புரியுது. ம்.
நீங்க தொடர்ச்சியா சஷ்டி கவசம் படிச்சீங்கன்னா பஞ்ச பிராணங்களுக்கு ஏற்படும்.
ம். ம்.
அந்த ஏற்படுற அந்த அதிர்வுகள் வந்து உங்களுடைய நெகட்டிவிட்டியை டிமானேஷன் பண்ணிடும்.
இது ஓ! சரி, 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 சரி.
என்ன, அதனாலதான் நம்ம வாயை திறந்து சொல்லணும்.
ம். ம்.
அப்படி சொல்ல முடியலன்னா ரெக்கார்டை போட்டு விட்டுட்டு புஸ்தகத்தை பார்த்து மனசுலானாலும் சொல்லணும்.
ம். சொல்லணும்.
இந்த மாதிரி முருகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு 3 மாத காலம், அதனால 12 செவ்வாய்க்கிழமை வரும்.
ம். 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 ம்.
சம்டைம்ஸ் 15 கூட வரலாம்.
ம்.
ஒரு மாதம் 5 வாரம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸ்ட்ரா வாரம் வந்துடும்.
ம், ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ தப்பு கிடையாது. ஆனால் 12 வாரம் போடணும், அந்த விளக்கு போட்டுட்டு வரணும்.
கண்டிப்பா போணும். ம். ம்.
நைவேத்தியம் வந்து
ம்.
தேனும் தெனமாவும், அதுலதான் சூஷ்மம் இருக்கு.
ஓ! சிம்பிள். ம்.
கொஞ்சோண்டு தெனமாவோட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து கொடுக்கணும்.
ம். ம்.
அந்த நெய்வேத்தியத்துல தான் சூஷ்மம் இருக்கு. அந்த நெகட்டிவிட்டி அதுல போயிடும்.
ம்.
நீங்க சொல்ற அந்த நிம்மதி இல்லைன்றதுக்கு எதெல்லாம் காரணமா இருக்கோ அதெல்லாம் வாஷ் அவுட் பண்ணிடும்.
ஓ! ம். இப்போ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 விளக்குகள் ஏற்றி வைத்து கந்தசஷ்டி கவசம் படிச்சு தேனும் தினைமாவும் நிவேதனம் செய்து வரணும் 12 வாரத்துக்கு. செவ்வாய்க்கிழமையில ஏதாவது நேரம் இருக்கா? குறிப்பிட்ட நேரம்?
ஒன்று காலையில 9 மணிக்கு முன்னாடி, இல்லை சாயரட்சம் வந்து 5:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ள
ம். ஓ! இது ரொம்ப எளிமையாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தான்.
செய்யக்கூடியது. ஆனால் எஃபெக்டிவ் பரிகாரம், கை மேலே பலிதம் கிடைக்கும்.
ஓ! Okay, okay.
ஏன்னா நமக்கே தெரியாத மூல முடுக்கில் ஏதோ பிரச்சனைகள் இருக்கும்.
ம், ம்.
வீட்டில் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர் ஜாதகமும் நல்ல ஜாதகமாக நல்ல நேரங்களோட கூடிய ஜாதகமாக இருக்காது.
ம். ம். ம், ம், ம்.
வெளியில இருக்கிற கோபதாபங்களை கொண்டு வந்து வீட்டில் லேடிஸ் மேலே.
ம்.
முதல்ல ஒரே ஒரு சின்ன விஷயம், நிம்மதி போகிறதுக்கு காரணம் வீட்டில் லேடிஸை டாமினேஷன் பண்ணிட்டு அவங்க கண்ணீர் விடுற மாதிரி ஆம்பளைங்க நடந்துக்க கூடாது.
ம். ம். கூடாது. ம்.
அது ரொம்ப முக்கியம்.
புரியுது.
அது தாயா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், பெண் பிள்ளைகள் அழ வைக்கக்கூடாது.
ம். புரியுது. அம்மா, இப்போ உங்ககிட்ட ஏராளமானவர்கள் வந்து பிரசன்னம் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கும். இப்போ குறிப்பா என்ன மாதிரியான ராசி இல்லைன்னா லக்னத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரியான பிரசன்ன ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் அவங்களுக்கு ஏற்படும்? யாரு அந்த மாதிரியாக அதிகமான ராசிக்காரர்கள் உங்களை வந்து சந்திச்சிருக்காங்க?
மேஷ லக்னம், தனுஷ் லக்னம், தனுர் லக்னம், கும்ப லக்னம், மகர லக்னம், சிம்ம லக்னங்காரங்க அதிகமாக வருவாங்க.
ஓ! ஓ! ம். ம். ஓ!
அவர்களுக்கு தேடுதல் ரொம்ப பிடிக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம்.
ம், ம், ம். ம், ம்.
குலதெய்வத்தை வந்து பற்றுக்களாக குலதெய்வத்தை பற்றி தேடுறாங்கன்னா ஒரு குடும்பத்துல மேஷ லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம் சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அந்த வம்சத்துல பிறந்தவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு குலதெய்வம் தெரிஞ்சிடும்.
ம். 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 ஓ!
காற்று ராசி, நீர் ராசிக்காரங்கள ரொம்ப அதிகமா வருவாங்க.
ம். ம். ஓ! சரி, சரி, சரி.
அவங்க வராங்கன்னாவே தெரிஞ்சிடும்.
ம், ம், ம்.
காலையில ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறப்ப மேஷ லக்னம்னா இன்னைக்கு அடுத்தது இவங்களாதான் இருக்கும்னு சொல்லி போட்டா அப்படிதான் வந்து மாயம்.
ம். ஆ. ஆ. பரவாயில்லையே! இதுல இவ்வளவு நான் சும்மா தான் கேட்டேன். இதுல இவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு. சிறப்பு, சிறப்பு. அம்மா, நீங்க வழக்கமா நீங்க வழிபாடுகள் எல்லாம் சொல்றீங்க. இப்ப வரக்கூடியது வந்து தீபாவளி வருது. தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பூஜையை எல்லாரும் செய்யலாமா? ரெண்டாவது எப்ப செய்யணும்? மூணாவது எப்படி செய்யணும்?
Sakthi Vikatanin வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi vikatan.